Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வாழைக்காய் bajji தான். பார்த்திங்கன்னா நார்மலாக செய்கிற வாழைக்காய் bajji தான். அது நல்லா பொசு பொசுன்னு நல்லா சாஃப்டாக வர்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா இட்லி மாவு வச்சு செய்ய போகிறோம். இது காலையில் நம்ம செஞ்சோம்னா பார்த்திங்கன்னா ஈவினிங் வரைக்குமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. தொடும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக ஒரு சட்னியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு பாருங்கள், நான் இந்த சைஸில் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து எப்படி சீவுறதுன்னு காட்ட போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் விட்டுருங்க, தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல இந்த ரெண்டு சைடில் இருக்கிற காம்பை அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி வாழைக்காய் சீவுகிற அந்த இதை வச்சு நல்லா சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா திக்காவோ தின்னவோ நமக்கு வரும். இது வந்து ஒரு மீடியமாக ஒன்று, ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னா இல்லாமல் எடுத்துக்கிட்டு அந்த மேலே ஃபஸ்ட்டு வரதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் மெதுவாக நம்ம சீவும் போது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா பாருங்கள் அட்டகாசமாக வருது பாருங்கள். இந்த மாதிரி மீதி இந்த மாதிரி எல்லாமே சீவி எடுத்துக்கலாம். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு பவுல் வச்சுருக்கேன். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தேவையான நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மாவில் இட்லி மாவில் சேர்த்துருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்பச்சோடா பேக்கிங் சோடா. இப்போ முதல்ல இதை சேர்த்துட்டு நல்லா இதெல்லாம் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதில் நான் எண்ணெய் ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா கரைச்சதுக்கப்புறம் இதில் மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு 1, இப்போ ரெண்டாவது கப்பு சேர்த்துட்டு இப்போ விஸ்கு வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ திக்காக தான் இருக்குது நமக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு வச்சுருக்கேன். மொதல் நாள் ஆட்டின மாவாக யூஸ் பண்ணுங்கள். 2-3 நாள் ஆச்சுன்னா வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இந்த மாவை சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு கலந்துக்கிட்டு அப்புறம் தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு கால் கப் அளவுக்கு கம்மியாக இந்த மாவு எடுத்த கப்லேயே கரைச்சி விட்டு சேர்த்திக்கிறேன். இப்போ நம்ம அந்த வாழைக்காயை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி நினச்சிட்டு இப்படி சைடில் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறத வலிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடாயில் வந்து எண்ணெய் நான் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும். இப்போ நம்ம எடுத்த இந்த பஜ்ஜை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்றேன். இடம் தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கிட்டு நம்ம திருப்பி போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். பாருங்கள் எப்படி புசு புசுன்னு வருதுன்னு. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். சூப்பராக நம்ம புசு புசுன்னு நம்ம இட்லி மாவில் bajji ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.